அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விஸ்வாவசு வருஷத்திய ராசி பலன்கள் கடகராசி நண்பர்களுக்காக. இந்த தமிழ் விஸ்வாவசு வருஷம் அப்படிங்கிறத நம்ம எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னா, நட்சத்திரமாக பிரிக்க போகிறோம். கடகராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். இந்த நட்சத்திரங்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருஷ ஆரம்பத்தில் ஆரோக்கியத்தினால, அதாவது ஆரோக்கியம்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, அதாவது நான் சொல்கிறது வந்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த முதல் நான்கு மாதங்கள் ஒன்றா உங்களுடைய மனைவிக்கோ இல்லை கணவருக்கோ இல்லை குழந்தைகளுக்கோ இல்லை அப்பா அம்மாக்கோ மாமனார் மாமியாருக்கோ மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் ஆரம்பமே இப்படி நல்லது சொல்லலையே, கெட்டது சொல்கிறேன் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, you have to make yourself ready. ஏன்னா முதல் மூன்று நான்கு மாதங்கள் செலவு இருக்குது, அதுக்கப்புறம் தான் வருமானம். இந்த பாமா விஜயம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் கடைசியில் என்ன கிளைமேக்ஸில் சொல்லுவாங்கன்னா, பசங்களா இதில் என்ன கற்றுன்றீங்க, இந்த இயற்கை இயற்கைங்கிற வாத்தியார் வித்தியாசமான வாத்தியார், முதல்ல பரீட்சையை கொடுத்துரும், அப்புறம் தான் என்ன பாடம் கற்றுக்கிட்டேன்னு கேட்கும். அதே மாதிரி முதல்ல செலவை கொடுத்துருவார் இந்த வருஷ தலைவர். இந்த வருஷத்துக்கு விஸ்வாவசு வருஷத்துக்கு செலவை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வருமானத்தை கொடுப்பார். முதல்ல கடன் வாங்க வைப்பார், ஆனால் அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கடன் அடைப்பீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் வரும். ஸோ புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் ஏற்பட்டு அதனால் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அது ஆரோக்கியத்தினால் வரக்கூடிய செலவுகளாக இருக்கும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டு, உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறணுங்க. த உடனே தங்கம்னா அதை தொட்டு மாறலேன்னு என்கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடாது, உழைக்கணும். இந்த ஜோசியம் சொல்கிறதுனால என்ன நினச்சிக்கிறாங்க, ஜோசியம் சொன்னால் அப்படியே அண்டாக்கா ஹுக்கும் அபூக்கா ஹுக்கும் மாறி டிசீஸம்னு சொன்னால் வராது. இந்த ஜோசியம் அப்படிங்கிறது வந்து உங்கள் உழைப்பை நம்பி தான் சொல்லணும். நீங்கள் உழைச்சா காசு சம்பாதிக்கலாம், உழைக்கலைன்னா கஷ்டப்படுவீங்கிறத நான் சொல்கிறேன். ஆனால் எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ஜோசியம் சொன்னால் நடந்துடும், ஜோசியர் சொன்னால் நடந்துடும். ஜோசியர் சொன்னால் நடக்கும். நீங்கள் விதை விதைச்சாதான் உங்களுக்கு அறுவடை பண்ண முடியுமே தவிர, அதுக்கு விதை விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தை வந்து உழ உழ வேண்டும். அதை வந்து மண்ணை வந்து சமன்படுத்தணும், அடிமண்ணை மேலாக்கணும், மேல் மண்ணை அடியாக்கணும். அப்படியே பிரட்டி பரட்டி பரட்டி அந்த விவசாயிகள் உழைக்கிறாங்களே அந்த மாதிரி உழைக்கணும். உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை தருமா தராதான்னு சொல்லக்கூடிய பலன் தான் இந்த ஜோசியமே. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் பூசம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஆண்டு. இந்த முதல் பூ பூசம் ஒன் மூணாம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவாளுக்கு முதல் நான்கு மாதங்கள் செலவுகள், அதுக்கப்புறம் வருமானம். ஆனால் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதல் எட்டு மாதங்கள் வருமானம், கடைசி நான்கு மாதங்கள் மட்டும்தான் செலவு.
கடைசி நான்கு மாதங்கள் எதனால் செலவுன்னா, நீங்கள் வந்து வா செய்யக்கூடிய பிஸ்னஸில் நஷ்டம் ஏற்படும். அது கடைசி நான்கு மாதங்கள். அதுக்கப்புறம் திருப்பியும் வருமானம் வரக்கூடிய வகையில் தான் இருக்குது. குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பார். ஸோ அதனால் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக கஷ்டம் கிடையாது. இந்த கடைசி நாலு மாதம் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய எப்போவோ பட்ட க கடன் இப்போ அடைக்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்க. ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, உங்கள் வீட்டில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்கள் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கு திருமண செலவு, உங்களுக்கே கூட திருமண செலவு நடக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அக்காவையோ தங்கிக்கோ திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய செலவுகள் ஏற்படும். ஸோ இந்த செலவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் இருக்கும், ஆனால் செலவு ஜாஸ்தியாகும். அதை பார்க்குறது எப்படி இருக்குன்னா, என்னமோ எனக்கு பத்து லட்ச ரூபா வருமானம் வருது, ஆனால் ஒரு கோடி ரூபா செலவாகுதே அப்படின்னு புலம்புவேலு. ஆக்சுவலாக உங்களுக்கு பத்து லட்ச ரூபா தான் செலவு, ஆனால் வருமானம் பதினாலு லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா இருக்குது. ஆனால் நீங்கள் அதை வந்து எங்கே சேமிக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். கடகராசியில் பிறந்த புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். உங்களை விட்டு பிரிஞ்சு போன உங்கள் மனைவியோ கணவரோ ஃபாரின் போயிட்டாங்க சார், இல்லை எங்கே இருக்காங்கன்னே தெரில சார்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க தேடி வருவாங்க. ஒரு நாள் காத்தால பார்த்தா நாலு நாலரை மணிக்கு லாக் நாக் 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 அப்படிம்பாங்க. கதவை திறந்தால் பூதம் மாதிரி இந்த ஆள் நிற்பான். எங்கடா போனேன் இத்தனை நாளாக, நாலு வருஷமாக எங்கடா போனேன்? போனேன் நார்த் இந்தியாவுக்கு போனேன், வேலைக்கு போனேன், அங்கே வேலை ஒன்றும் உருப்படியாக கிடைக்கல, அதனால் திரும்பி வந்துட்டேன். சரி வந்து தொலை, வீட்டில் உட்காந்துருக்கோ, உனக்கு நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீட்டுக்கு கூப்பிடுவேன். இது உங்கள் கணவருக்கு இல்லை, உங்கள் மனைவிக்கு இது பொருந்தும். நான் ஃபாரின் போனேன், நான் வந்து டெல்லி போய் ஒர்க் பண்ணேன், நான் வந்து ஹைதராபாத்தில் போய் ஒரு வேலை கிடச்சதுன்னு போனேன், ஆனால் அங்கே வந்து பணத்தை இழந்துட்டு வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உங்கள் மனைவி வந்து நின்னா என்ன பண்ணுறது? தலையெழுத்து கட்டிண்டாச்சு, கட்டின பாவத்துக்கு காப்பாற்றணுமே, அதை பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு என்ன, அதுக்கு முன்னாடி என்ன சொல்லணும்னா, இனிமேல் இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லாமல் போகாத, எங்கே போகிறதா இருந்தாலும் நான் இங்கே போகிறேங்கிறத சொல்லு, கான்டாக்டில் இருன்னு சொல்லி புரிய வைங்க. அதே சமயம் ஆயில்யம் நட்சத்திரக்காராளுக்கு கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலை இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு நட்சத்திரநாதன் புதன் இந்த வருஷ ஆரம்பத்தில் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் நீச்ச பங்கத்தில் இருக்கார். அதனால் என்ன ஆகணும், அதுவும் சனியோடு சேர்ந்துருக்கார். அதனால் என்ன அப்படின்னா உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்துக்கு குறைவில்லை, வருமானம் நிறைய வரும், ஆனால் செலவு எக்கச்சக்கமாக ஆகுது. இப்போ புனர்பூசம் பூனசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவு இருக்குது, ஆனால் நஷ்டம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு வருமானம் இருக்குது, செலவு இருக்குது, ஆனால் சம்பாதிக்கிறதை இங்கே விட்டுன்னு இருக்கேள், செலவு நிறையா செலவு பண்ணுறேன். இந்த கடைசி நாலு மாதம் மட்டும்தான் சேமிப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதில் இன்னொரு விஷயம் சிக்கல் என்னென்னா, இந்த க ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் வாங்கியும் செலவு பண்ணுவேன். திருமணத்துக்கு கடன் வாங்குவேள், படிப்புக்கு கடன் வாங்குவேள், உங்களுடைய வியாபாரத்துக்கு கடன் வாங்குவேள், பிஸ்னஸ்க்கு கடன் வாங்குவேள், செய்யக்கூடிய தொழிலுக்கு சிறு தொழிலாக இருந்தாலும் சரி குறு தொழிலாக இருந்தாலும் சரி அதுக்கு கடன் வாங்குவேள். இதெல்லாம் வாங்கிட்டு என்ன தெரியுமா சொல்லுவேள் நீங்கள்? அந்த பேங்க்கு எனக்கு வந்து சப்சிடியே கொடுக்கல. எல்லாருக்கும் சப்சிடி கொடுத்தா அப்புறம் அந்த பேங்க் என்ன பேங்க்கு நடத்துவாங்களா இல்லை த தர்ம காரியம் பண்ணுறாங்களா? நம்ம எல்லோரும் என்ன நினச்சிக்கிறோம், பேங்க்கில் போனால் எனக்கு சப்சிடி கொடுக்கணும், என்னமோ என் மாமனார் அங்கே உட்காந்து வேலை பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி நம்ம அப்படி தான் நினச்சிக்கிறோம். நீங்கள் உழைப்பை நம்ப மாட்டேங்கிறீங்க. உழைப்பை நம்பாமல் அடுத்தவன் என்ன ஓசியில் கொடுப்பான், என்ன வந்து இனாம் கொடுப்பான், இதைத்தான் நம்ம யோசிக்கிறோம். அந்த மாதிரி தான் இப்போ ஆயில நட்சத்திரக்காரன் ஏதாவது சப்போர்ட் பண்ண மாட்டானா, எவனாவது பணம் கொடுக்க மாட்டானா, ஏன் செலவு ஜாஸ்தி பண்ணிக்கிறீங்க? படாடோப செலவு, அகலக்கால் வைக்கிற செலவு. இந்த வருஷம் உங்களுக்கு அகலக்கால் நிறையா இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுட்டு இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டுலேயும் கோட்டை விட்டு நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இதை நான் வந்து உங்களை வந்து உங்களுக்கு சாபம் கொடுக்கல, உங்களை ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு தான் அதை சொல்கிறேன். Be careful, you have to be careful, you have to be planned. நீங்கள் உங்களை வாழ்க்கையை பிளான் பண்ணி நடத்துங்க, உங்களுக்கு நஷ்டமே வராது, கஷ்டம் வராது. இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கணும் அப்படின்னா அகலக்கால் வைக்காமல் வைக்காமல் படாடோப செலவுகளை தவிர்ப்பதும், ஆவுன்னா பார்ட்டி போகிறது, அதுவும் ஆவுன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஆவுன்னா வா ஜொ ஜொமேட்டோலையும் ஸ்விக்கிலையும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. ஏன் வீட்டில் உட்காந்து சமைங்க, அதே சமையலை வீட்டில் பண்ணுங்களேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்க எல்லா சமையலையும் வீட்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எனக்கு அவங்க அவங்க சமைக்கிறத பார்த்தாலே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், நமக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்ட்டு அவ்வளோ ஆசையாகவும் இருக்கும். அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்கள் வீட்டில் சமைச்சு பழகிக்கோங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், அது உடம்புக்கும் ஆரோக்கியம், உங்களுடைய பர்சுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இதன் மூலமாக இந்த ஆண்டு உங்களுக்கு, அதாவது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சேமிப்பை அதிகப்படுத்த வேண்டிய ஆண்டாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டி கடன் ஜாஸ்தி ஆகும்.